Tamil, Telugu மற்றும் மலையாளத்தில் பிரபலமான நடிகை பாவனா. இவங்க நேற்று எர்ணாகுளம் போலீஸில் புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் என்னை 3 பேர் கடத்தி கொண்டு போய் பாலியல் தொல்லை கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. அந்த 3 பேரில் ஒருத்தன் சுனில். இவன் தான் பாவனாவோட கார் டிரைவராக இருப்பவன். அவன் இல்லாத நேரத்தில் வேறு ஒரு டிரைவர்களை பாவனாவுக்கு ஏற்படுத்தி கொடுப்பவனும் அவன் தான். நேற்றும் சுனில் தான் ஒரு டிரைவரை ஏற்பாடு செய்து கொடுத்துருக்கான். பாவனாவும் அந்த காரில் போயிருக்காங்க. அப்போது இன்னும் 2 பேர் வலுக்கட்டாயமாக அந்த காரில் ஏறி கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பாவனாவுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விதவிதமாக போஸ் கொடுக்க சொல்லி வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் பாவனாவை சித்திர வேலை பண்ணியிருக்காங்க. ஒரு வழியாக இரவு 10 மணிக்கு பாவனாவோட நண்பர் வீட்டுக்கு அருகே பாவனாவை இறக்கி விட்டுட்டு போயிருக்காங்க. பாவனா அவங்களோட நண்பரோட உதவியோட போலீஸில் போய் நடந்த சம்பவங்களை புகாராக கொடுத்தாங்க. அதன் பேரில் 3 பேரில் ஒருத்தவனை போலீஸார் கைது பண்ணிட்டாங்க. மீதி 2 பேரை தேடிட்டு வராங்க. ஒரு பிரபல நடிகையை அவரது டிரைவரே கடத்தி பாலியல் தொல்லை கொடுத்தது திரை உலகையே அதிர வைத்திருக்குது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.